கயல்விழியின் மரணத்திற்கு பிறகு செம்மலை கிராமம் ஒரு மயான அமைதியில் மூழ்கியிருந்தது. ஆனால் அந்த அமைதியை கலைக்கும் விதமாக ஒரு சொகுசு கார் கிராமத்தின் கரடு முரடான பாதையில் நுழைந்தது. அதிலிருந்து இறங்கியவன் தர்மன். அவன் இளங்கோவனின் பால்யகால நண்பன். லண்டனில் சட்டம் பயின்றவன். அவனது முகத்தில் ஒரு இறுக்கமும் கண்களில் ஒரு கூர்மையான புத்தியும் மின்னியது. தர்மன் ஒரு கர்வமிக்க மனிதன். அவனது அந்தஸ்துக்கு இணையானவர்கள் மட்டுமே அவனுடன் பேச முடியும் என்ற எண்ணம் கொண்டவன். இளங்கோவனின் நிலையை அறிந்து அவனுக்கு உதவ வந்திருந்தான். இளங்கோ, ஒரு பெண்ணுக்காக உன் வாழ்க்கையை இப்படியே அழிச்சுப்ப? இந்த மலை கிராமத்து வன்மத்திலிருந்து நீயும் உன் மகளும் வெளியே வரணும் என்றான் தர்மன். அப்பொழுதுதான் மதியை பற்றி கேள்விப்பட்டான். அவள் கயலுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியை. மதி ஒரு அனாதை, ஆனால் மிகுந்த சுயகௌரவம் கொண்டவள். அவளது எளிமையான தோற்றத்திற்கு பின்னால் ஒரு தீர்க்கமான அறிவு இருந்தது. தர்மன் மதியை பார்த்த முதல் பார்வையிலேயே ஒருவித அலட்சியத்தை காட்டினான். இளங்கோ, உன் மகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க ஒரு தகுதியான ஆளு தேடி இருக்கலாம். இவளே ஒரு ஏழை பெண் போல இருக்கிறாள் என்று தர்மன் மதியை பற்றி தாழ்வாக பேசினான். இதை அருகிலிருந்து கேட்ட மதியின் கண்கள் சிவந்தன. அவள் தர்மனை நேருக்கு நேர் பார்த்து, பணம் இருந்தா மட்டும் தகுதி வந்துடாதுங்க. ஒருத்தரோட அறிவையும் குணத்தையும் வச்சுதான் தகுதியை முடிவு பண்ணணும். உங்களை போல கர்வமா இருக்கிறவங்க கிட்ட இருந்து என் மாணவி எதையும் கத்துக்க வேண்டாம் என்று படபடவென பேசிவிட்டு சென்றாள். தர்மன் திகைத்து நின்றான். அவனது வாழ்நாளில் அவனை எதிர்த்து பேசிய முதல் பெண் அவள். அந்த நிமிடம் அவனுக்குள் ஒரு ஈகோ முளைத்தது. அதே சமயம் அவளது தைரியத்தின் மீது ஒரு மெல்லிய ஈர்ப்பு ஏற்பட்டது. பெரிய வீட்டில் கருப்பன் இப்பொழுது தனிமையில் ஒரு வெறி பிடித்தவனைப் போல இருந்தான். அவனது கவனம் இப்போ தர்மன் மீது திரும்பியது. யாருடா அவன்? என் ஊருக்குள்ள வந்து இளங்கோவனுக்கு துணை நிக்கிறவன் என்று கத்தினான் கற்பன். கற்பன் தர்மனை நேரில் சந்திக்க தீர்மானித்தான். ஒரு மாலை நேரம் ஆற்றங்கரையில் இருவரும் சந்தித்தனர். தம்பி, நீ பட்டணத்துல படிச்சிருக்கலாம், ஆனா இது செம்மலை. இங்க என்னோட சட்டம்தான் நடக்கும் என்றான் கற்பன் தன் கையில் இருந்த வேல் கம்பை ஊன்றி. தர்மன் சிரித்தான். சட்டம் உங்க கையில இல்ல கற்பா. நீங்க செஞ்ச அநியாயங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய காலம் வந்துடுச்சு. இளங்கோவனோட சொத்துக்களை நீங்க முறைகேடா வாங்கியிருக்கீங்க. அதை நான் சட்டப்படி மீட்க போறேன் என்றான் தர்மன் சற்றும் அஞ்சாமல். கற்பனுக்கும் தர்மனுக்கும் இடையே ஒரு பனிப்போர் தொடங்கியது. ஒருவன் அதிகாரத்தாலும் வன்மத்தாலும் ஜெயிக்க நினைப்பவன், மற்றொருவன் அறிவாலும் கௌரவத்தாலும் மோத நினைப்பவன். இதற்கிடையில் மதிக்கும் தர்மனுக்கும் இடையே அடிக்கடி மோதல்கள் வெடித்தன.
கயலுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும்போது தர்மன் குறுக்கிடுவதும் மதியின் கற்பித்தல் முறையை கிண்டல் செய்வதும் வழக்கமானது. நீங்க ஏன் எப்பவும் எல்லாரையும் விட மேலானவர்னு நினைச்சுக்கிறீங்க என்று ஒரு நாள் மதி கேட்டாள். ஏனென்றால் நான் அப்படிதான் வளர்க்கப்பட்டேன் மதி. உங்களை போன்றவர்களுக்கு இந்த உலகத்தில் யதார்த்தம் தெரியாது என்றான் தர்மன். உங்க யதார்த்தம் பணத்துல ஆரம்பிச்சு பணத்திலேயே முடியுது. ஆனா அன்பு கௌரவம் தான் ஒரு மனுஷனை உயர்த்தும். நீங்க இளங்கோவனுக்கு நண்பனா இருக்கலாம், ஆனா ஒரு நல்ல மனுஷனா இருக்க கத்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு அவள் நகர்ந்தாள். தர்மன் அன்று இரவு நீண்ட நேரம் யோசித்தான். மதியின் ஒவ்வொரு வார்த்தையும் அவனது கர்வத்தை தகர்த்து கொண்டிருந்தன. அவளுக்கு தெரியாமல் அவளது கவிதைகள் அடங்கிய நோட்டு புத்தகத்தை அவன் படித்தான். அதிலிருந்த அவளது துயரமான கடந்த காலமும் தனிமையும் அவனது இதயத்தை மென்மையாக்கின. அவளுக்கு தெரியாமல் அவளுக்கு பிடித்த புத்தகங்களை வரவழைத்து மேசையில் வைத்தான். கற்பனின் உடல்நிலை இன்னும் மோசமானது. அவன் இரவு நேரங்களில் பெரிய வீட்டின் மாடியில் ஒரு ரகசிய அறையில் யாரோ ஒருவருடன் பேசுவதை கயல் கவனித்தாள். அந்த அறையிலிருந்து ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்பது போல அவளுக்கு தோன்றியது. கயல் மதியிடம் இதை சொன்னாள். மதியக்கா, அந்த அறையில யாரோ இருக்காங்க. கற்பர் அங்க போகும்போது மட்டும் ரொம்ப துக்கமா இருக்காரு. மதியும் கயலும் ஒரு நாள் கற்பன் இல்லாத நேரத்தில் அந்த ரகசிய அறைக்கு சென்றனர். அங்கு அவர்கள் கண்ட காட்சி திடுக்கிட வைத்தது. அங்கு ஒரு வயதான பெண்மணி சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்தார். அவள் வேறு யாருமில்லை, கற்பனின் தங்கை என்று சொல்லப்பட்டு இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்ட பார்வதி. கற்பன் அவளை உலகிற்கு தெரியாமல் ஏன் மறைத்து வைத்திருக்கிறான்? பார்வதியின் கடந்த காலத்திற்கும் கயல்விழியின் மரணத்திற்கும் என்ன சம்பந்தம்? அப்பொழுது கற்பன் அங்கே வந்தான். அவன் கண்கள் சிவந்து போயிருந்தன. யார் உங்களை இங்க வர சொன்னது என்று கர்ஜித்தான். மதி பயப்படாமல் முன்னால் வந்தாள். கற்பா, இது என்ன அநியாயம்? ஒரு மனுஷி எப்படியும் அடைச்சு வைப்பீங்க? இதுக்காக தான் நீங்க இவ்வளவு அதிகாரத்தை சேர்த்தீங்களா? கற்பன் அப்படியே மண்டியிட்டு அமர்ந்து அழுதான். இவள் என் தங்கை இல்ல மதி. இவள் கயல்விழியின் ரகசியத்தை காப்பவள். இளங்கோவன் கயல்விழியை திருமணம் செய்த அன்று கயல்விழி எனக்கு ஒரு கடிதம் எழுதினாள். அந்த கடிதத்தை இவள்தான் மறைத்து விட்டாள். அந்த கடிதம் என் கைக்கு கிடைச்சிருந்தா நான் அன்னைக்கே கையில தூக்கிட்டு போயிருப்பேன். இவள் செஞ்ச துரோகத்தால தான் எங்க வாழ்க்கை அழிஞ்சது. அதான் இவளை சாக விடாம சித்திரவதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மதியால் நம்ப முடியவில்லை. ஒரு கடிதத்திற்காக ஒரு பெண்ணின் வாழ்க்கையே கற்பன் அழித்து கொண்டு இருந்தானா? பழி வாங்குறதுல உங்களுக்கு என்ன கிடைக்குது கற்பா? அந்த பெண்ணை விடுதலை பண்ணுங்க. உங்களோட இந்த வன்மம் உங்களை மட்டும் இல்ல, உங்களை சுத்தி இருக்கிற எல்லாரையும் அழிச்சிடும் என்றாள் மதி கனிவாக.
நாட்கள் கடந்தன. தர்மன் மதியிடம் தன் காதலை சொல்ல துடித்தான். ஆனால் அவனது ஈகோ அவனை தடுத்தது. மதியோ தர்மன் போன்ற ஒரு பணக்காரன் தன்னை ஒருபோதும் நேசிக்க மாட்டான் என்று உறுதியாக நம்பினாள். ஒரு மழைநாளில் இருவரும் ஒரு சிறிய குடிசையில் ஒதுங்க நேரிட்டது. மதி, நான் உங்களை பத்தி தப்பா நினைச்சிட்டேன். உங்க கௌரவம் தான் இந்த உலகத்துல பெரியதுன்னு இப்போ புரியுது என்றான் தர்மன் மெதுவாக. மதி அவனை பார்க்காமல், இப்போ இதை சொல்லி என்ன பயன்? நாம ரெண்டு பேரும் வேற வேற உலகத்தை சேர்ந்தவங்க என்றாள். உலகம் ஒண்ணுதான் மதி. நாம தான் அதை சுவர்களா பிரிச்சு வச்சிருக்கோம். நான் அந்த சுவரை இடிக்க தயாரா இருக்கேன். நீங்க என் கூட வருவீங்களா என்று தர்மன் அவள் கையை பிடித்தான். மதி ஒரு நிமிடம் சிலிர்த்தாள். தர்மனின் கண்களில் இருந்த உண்மை அவளை கரைத்தது. ஆனால் அவள் உடனே கையை விடுவித்து கொண்டாள். இப்போதைக்கு கயலோட எதிர்காலம்தான் எனக்கு முக்கியம். கற்பனோட இந்த வன்மத்துக்கு ஒரு முடிவு வரணும் என்றாள். தர்மன் புன்னகைத்தான். கவலைப்படாத, சட்டம் என் கையில இருக்கு. கற்பனோட ஆட்டம் முடிய போகுது. ஆனா அதுக்கு முன்னாடி நாம இளங்கோவனை மீட்கணும். கற்பனின் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமானது. அவன் படுக்கையிலேயே கிடந்தான். ஊர் மக்கள் அவன் செய்த அநீதிகளுக்கு பழிவாங்க பெரிய வீட்டை சூழ்ந்தனர். முத்துப்பாண்டிதான் மக்களை தூண்டிவிட்டான். தர்மன் போலீசாரிடம் அங்கே வந்தான். கற்பா, நீ செஞ்ச குற்றங்களுக்கு இதுதான் தண்டனை. பார்வதியை விடுதலை பண்ணு. உன் சொத்துக்களை இளங்கோவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு அமைதியா போயிடு என்றான் தர்மன். கற்பன் மெல்ல எழுந்து ஜன்னல் ஓரம் வந்தான். அவன் கையில் இன்னும் அந்த கயல்விழி கொடுத்த கத்தி இருந்தது. என்கிட்ட இருந்து எதையும் யாராலும் பறிக்க முடியாது தர்மன். நான் எதையும் எடுத்துட்டு வரல, எதையும் கொண்டு போறதும் இல்லை. ஆனா என் காதல் அது இந்த மலையில தான் இருக்கும் என்று சொல்லிவிட்டு அவன் பார்வதியை விடுதலை செய்தான். பார்வதி வெளியே வந்து கயல்விழி எழுதிய அந்த பழைய கசங்கிய கடிதத்தை இளங்கோவனிடம் கொடுத்தாள். இளங்கோவன் அதை படித்துவிட்டு அப்படியே சரிந்தான். அதில் கயல்விழி எழுதியிருந்தாள். கற்பா, நான் இளங்கோவனை கல்யாணம் பண்ணிக்க போறது உன்னை பழிவாங்க இல்ல, உன்னோட உயிரை காப்பாத்ததான். என் அண்ணன் உன்னை கொல்ல திட்டம் போட்டிருக்கான். நான் அவனை கட்டிக்கிட்டா உன்னை விட்டுடுவேன்னு சத்தியம் பண்ணியிருக்கான். என் உடல் அவனுக்கு, ஆனா என் ஆத்மா எப்பவும் உனக்கு தான். உண்மையை உணர்ந்த இளங்கோவன் கதறி அழுதான். நானும் இவனும் போட்டி போட்டு ஒரு தேவதையை அழிச்சிட்டோமே. கற்பன் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டான். கயலு, நீ எனக்காக தான் வாழ்ந்திருக்கன்னு தெரிஞ்சிருச்சு. இனி எனக்கு பழிவாங்கல் வேண்டாம் என்றான். அன்று இரவு கற்பன் மதியையும் தர்மனையும் அழைத்தான். நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். மதியோட அறிவு தர்மனோட கர்வத்தை அடக்கிடுச்சு. நீங்க தான் இந்த கயலை பார்த்துக்கணும் என்று சொல்லி கயலின் கையை மதியிடம் ஒப்படைத்தான். மறுநாள் காலை கற்பன் அமைதியாக கண்ணை மூடினான். அவன் முகத்தில் ஒரு புன்னகை இருந்தது. அவன் கயல்விழியை சந்திக்க போய்விட்டான்.
கற்பனின் அடக்கத்திற்குப் பிறகு செம்மலை கிராமத்தில் 10 வருடங்கள் அமைதியாக ஓடி மறைந்தன. இப்பொழுது அந்த பெரிய வீடு மீண்டும் ஒரு மாற்றத்தை கண்டிருந்தது. இளங்கோவன் தன் மகள் கயலுடன் அங்கேயே தங்கிவிட்டார். கற்பனின் சொத்துக்கள் அனைத்தும் இப்பொழுது சட்டப்படி கயலுக்கு சேர வேண்டியவை. ஆனால் இளங்கோவன் அதை ஒரு பொது அறக்கட்டளையாக மாற்றி கிராமத்தின் கல்விக்காக பயன்படுத்தி வந்தார். தர்மனும் மதியும் மணம் முடித்து மதுரையில் வாழ்ந்து வந்தாலும் வார இறுதி நாட்களில் செம்மலைக்கு வருவது வழக்கம். கயல் இப்பொழுது 22 வயது நிரம்பிய ஒரு பட்டதாரி பெண்ணாக வளர்ந்திருந்தாள். அவளிடம் தாயின் அழகும் கற்பனிடம் வளர்ந்ததால் வந்த ஒரு விதமான அஞ்சாத குணமும் கலந்திருந்தது. அன்று காலை பெரிய வீட்டின் வாசலில் ஒரு ஜீப் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய வாலிபனை பார்த்த ஊர் மக்கள் திகைத்தனர். அவன் அச்சு அசலாக பழைய முத்துப்பாண்டியைப் போலவே இருந்தான். அவன்தான் வெற்றிவேல். முத்துப்பாண்டிக்கு மதுரையில் ஒரு பெண்ணுடன் ஏற்பட்ட தொடர்பால் பிறந்த மகன். தனது தந்தையை அனாதையாக சாகவிட்ட கற்பனின் வாரிசுகளை பழிவாங்க அவன் வந்திருந்தான். வெற்றிவேல் ஜீப்பை விட்டு இறங்கி பெரிய வீட்டின் தேக்கு மர கதவுகளை எட்டி உதைத்தான். யார் இங்க எஜமான்? வெளியே வாங்கடா என்று அவன் கத்தினான். இளங்கோவன் வெளியே வந்து, யார் தம்பி நீ? எதுக்கு இவ்வளோ சத்தம் என்று நிதானமாக கேட்டார். வெற்றிவேல் தன் கையில் இருந்த ஒரு பழைய பத்திரத்தை காட்டினான். என் பேரு வெற்றிவேல், முத்துப்பாண்டியோட வாரிசு. இந்த வீடு எங்க தாத்தா கட்டுனது. கற்பம் ஏமாத்தி வாங்கினா இந்த சொத்துல எனக்கு பங்கு இருக்கு. சட்டப்படி இதை நான் மீட்க வந்திருக்கேன் என்றான் திமிராக. கயல் உள்ளே இருந்து வெளியே வந்தாள். அவள் கண்கள் வெற்றிவேலை ஒரு தரம் அளவெடுத்தன. சட்டம் பேசுறதுக்கு முன்னாடி மனுஷத்தனம் கத்துக்கோங்க. இது என் கற்பப்பா கொடுத்த சொத்து. இதுல உங்களுக்கு பங்கு வேணும்னா நீதிமன்றத்துக்கு போங்க. இங்க சத்தம் போடாதீங்க என்றாள் கயல் உறுதியாக. வெற்றிவேல் கயலை பார்த்ததும் ஒரு நிமிடம் தடுமாறினான். அவளது குரலில் இருந்த அதிகாரமும் கண்களில் இருந்த ஒளியும் அவனை ஒரு கணம் வியக்க வைத்தன. ஆனால் உடனே அவன் தன்னை சமாளித்து கொண்டான். நீதான் அந்த அனாதை பையன் வளர்த்த பொண்ணா? உன்னோட அந்தஸ்து என்னன்னு எனக்கு தெரியும். இந்த வீட்டை விட்டு உங்களை வெளியே துரத்துற வரைக்கும் நான் ஓய மாட்டேன் என்று எச்சரித்து விட்டு சென்றான். வெற்றிவேல் ஊர் எல்லையில் இருந்த ஒரு பழைய பாழடைந்த வீட்டில் தங்கிக் கொண்டு கயலுக்கு எதிராக காய்களை நகர்த்த தொடங்கினான். கிராமத்து இளைஞர்களை தன் பக்கம் இழுத்து பெரிய வீட்டிற்கு செல்லும் பால் மற்றும் பொருட்களை தடுத்தான். கயல் எதற்கும் அசரவில்லை. அவளே நேரடியாக களத்தில் இறங்கி தன் நிலத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு தலைமை தாங்கினாள். ஒரு நாள் காலை வயக்காட்டில் வேலை செய்து கொண்டிருந்த கயலின் முன்னே வெற்றிவேல் வந்து நின்றான்.
என்ன கயல், எஜமானி அம்மா, இப்போ விவசாயி ஆயிட்டீங்களா என்று ஏளனமாக பேசினான். கயல் தன் கையில் இருந்த அரிவாளை தரையில் ஊன்றி, உழைச்சி சாப்பிட்றதுல ஒரு கௌரவம் இருக்கு வெற்றி. உன்னை போல பரம்பரை சொத்தை நம்பி மிரட்டல் விடுறதுல இல்ல. உனக்கு உண்மையிலேயே தெம்பு இருந்தா இந்த மண்ணுல உழைச்சி ஒரு ஏக்கர் நிலத்தை சம்பாரிச்சு காட்டு. அப்புறம் வந்து என்னை பாரு என்றாள். வெற்றிவேலுக்கு அது ஒரு சவாலாக தெரிந்தது. சரி, நான் சும்மா மிரட்டுறவன் இல்லைன்னு உனக்கு காட்டுறேன். அடுத்த 3 மாசத்துல உன்னோட இதே வயலுக்கு பக்கத்துல இருக்கிற தரிசு நிலத்தை விளைச்சலா மாத்தி காட்டுறேன். அப்படி நான் செஞ்சா இந்த வீட்டை நீ எனக்கு எழுதி தரணும். என்ன சம்மதமா? கயல் யோசித்தாள். அவன் உழைக்க முன் வருவது ஒரு நல்ல மாற்றம் என்று கருதினாள். சரி, நீ ஜெயிச்சிட்டா வீடு உனக்கு. ஆனா நீ தோத்தா இந்த ஊரை விட்டே போயிடணும். எங்களை நிம்மதியா வாழ விடணும் என்று பந்தயம் கட்டினாள். அடுத்த சில வாரங்கள் செம்மலையில் ஒரு விசித்திரமான சூழல் நிலவியது. வெற்றிவேல் தன் நண்பர்களுடன் சேர்ந்து தரிசு நிலத்தை திருத்தத் தொடங்கினான். ஆரம்பத்தில் கிண்டல் செய்த ஊர் மக்கள் அவனது கடும் உழைப்பை பார்த்து வியந்தனர். கயல் மறைமுகமாக அவனுக்கு தேவையான விதைகளையும் தண்ணீர் வசதிகளையும் ஏற்பாடு செய்தாள். ஆனால் அதை அவனிடம் சொல்லவில்லை. ஒரு நாள் இரவு நிலத்தில் வேலை முடிந்து களைத்து போய் அமர்ந்திருந்த வெற்றிவேலிடம் கயல் உணவு கூடையுடன் சென்றாள். ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற? பந்தயத்துக்காகவா என்று கேட்டாள். வெற்றிவேல் அவளை ஏறிட்டு பார்த்தான். முதல்ல அப்படிதான் ஆரம்பிச்சேன். ஆனா இப்போ இந்த மண்ணை தொடும்போதுதான் எங்க அப்பா ஏன் இந்த வீட்டை இழந்துட்டு பைத்தியமா அலைஞ்சாருன்னு புரியுது. இந்த மண்ணுல ஒரு ஈர்ப்பு இருக்கு கயல் என்றான் உண்மையான குரலில். கயல் அவன் அருகே அமர்ந்தாள். நிலவொளியில் அவர்கள் இருவருக்கும் இடையேயான ஒரு பகை மெல்ல கரைந்து ஒரு மெல்லிய ஈர்ப்பு உருவானது. வெற்றி, உங்க அப்பா மேல கற்பப்பாவுக்கு பகை இருந்தது உண்மைதான். ஆனா அதுக்கு காரணம் எங்க அம்மாவோட காதல் தான். நீ அதை வன்மமா மாத்திக்காத என்றாள் கயல். வெற்றிவேல் கையை தொடப்போனான். ஆனால் சட்டென்று பின்வாங்கினாள். நீயும் கற்பனும் வேற இல்ல கயல். உங்களை பார்க்கும்போது எனக்கு கோபம் வருது. ஆனா அதே சமயம் உன்னை பிடிக்கவும் செய்யுது. இது என்ன உணர்வுன்னு எனக்கு புரியல. தர்மன் செம்மலைக்கு வந்தபோது நிலைமை முற்றி கிடப்பதைக் கண்டான். வெற்றிவேல் கயலிடம் காட்டும் நெருக்கம் அவனுக்கு பிடிக்கவில்லை. கயல், இவன் முத்துப்பாண்டியோட வாரிசு. இவன் மனசுல விஷம் இருக்கு. அவனை நம்பாத என்று எச்சரித்தான். மதியோ வேறு விதமாக சிந்தித்தாள். தர்மன், நாமளும் ஆரம்பத்துல இப்படிதான் மோதிக்கிட்டோம். அப்புறம் எப்படி தாலி கட்டிட்டோம்? காதலுக்கு வன்மத்தை மாற்றும் சக்தி இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுதான் இந்த ரெண்டு குடும்பத்தோட பகைக்கு முற்றுப்புள்ளியா இருக்கும் என்றாள்.
தர்மன் மதியின் பேச்சை தட்ட முடியாமல் அமைதியானான். ஆனால் வெற்றிவேலை சோதிக்க அவன் ஒரு திட்டம் போட்டான். மதுரையிலிருந்து ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனத்தை கூட்டி வந்து அந்த தரிசு நிலத்தை விலைக்கு கேட்க சொன்னான். அவர்கள் 1 கோடி ரூபாய் வரை விலை பேசினர். வெற்றிவேல் பணத்திற்கு ஆசைப்பட்டு நிலத்தை கொடுத்தால் அவன் கயலை நேசிக்கவில்லை என்பது உறுதியாகிவிடும். ஆனால் வெற்றிவேல் அந்த பணத்தை ஒரு துச்சமாக தூக்கி எறிந்தான். இந்த நிலம் என் கௌரவம், இதுல என் கயலோட பந்தயம் இருக்கு. இதை ஒரு போதும் விற்க மாட்டேன் என்று சொல்லி திரும்பி அனுப்பினான். இதை மறைந்திருந்து கேட்ட கயல் வெற்றிவேலின் மீது முழு நம்பிக்கை கொண்டாள். அவள் ஓடிச் சென்று அவனை அணைத்து கொண்டாள். அந்த வினாடி செம்மலையில் பழைய பகை அனைத்தும் காற்றில் கரைந்து போனது. காதல் மலர்ந்தாலும் ஊர் பெரியவர்கள் இதை ஏற்கவில்லை. கற்பனால் பாதிக்கப்பட்ட ஒரு கூட்டம் இன்னமும் ஊருக்குள் இருந்தது. அவர்கள் வெற்றிவேலை தூண்டிவிட்டனர். நீ ஒரு பொண்ணுக்கு அடிமையாகிட்டியா? உன் அப்பாவோட கௌரவத்தை மீட்க வேண்டியவன் இப்படி புடவை தலைப்புல சுத்துறியே என்று ஏளனம் செய்தனர். அதே சமயம் கயலுக்கு வேறு இடத்தில் திருமண பேச்சுக்கள் தொடங்கின. இளங்கோவன் தன் மகளின் விருப்பத்தை அறியாமல் தர்மனின் பரிந்துரையின் பேரில் ஒரு வசதியான வரனை பார்த்தார். திருமண தகவல் கேட்ட வெற்றிவேல் ஆத்திரமடைந்தான். கயல், நீ என்னை ஏமாத்திட்டியா? இதுதான் உன் காதலா என்று கேட்டு பெரிய வீட்டின் முன் ரகளையில் ஈடுபட்டான். கயல் அழுதாள். வெற்றி, அப்பா கிட்ட பேச எனக்கு நேரம் கொடு. நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். ஆனால் விதி மீண்டும் சதி செய்தது. வெற்றிவேலின் எதிரிகள் கயலை கடத்தி சென்று ஒரு பாழடைந்த மண்டபத்தில் வைத்தனர். அதை வெற்றிவேல் தான் செய்தான் என்று இளங்கோவனிடம் பொய் சொன்னார்கள். இளங்கோவன் துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு வெற்றிவேலை நோக்கி ஓடினான். என் மகளை எங்கடா வச்சிருக்க என்று கத்தினார். வெற்றிவேல் குழம்பினான். எனக்கு எதுவும் தெரியாது மாமா, நான் அவளை தேடிட்டு தான் இருக்கேன். யுத்தம் மீண்டும் தொடங்குவது போல இருந்தது. ஆனால் மதியின் சாமர்த்தித்த புத்தியால் கடத்தப்பட்ட இடம் கண்டுபிடிக்கப்பட்டது. தர்மனும் வெற்றிவேலும் இணைந்து கயலை மீட்டனர். எதிரிகள் பிடிபட்டனர். பெரிய வீட்டின் முற்றத்தில் பஞ்சாயத்து கூடியது. இளங்கோவன் வெற்றிவேலை பார்த்து, தம்பி, உன் அப்பாவோட குணத்தை உன்கிட்ட நான் பார்த்தேன். ஆனா இன்னைக்கு என் மகளை காப்பாத்தி அவளோட காதலை நிரூபிச்சிட்டேன். இனி இந்த பகை வேண்டாம் என்றார். கயல் மற்றும் வெற்றிவேலின் திருமணம் அதே பெரிய வீட்டின் விமர்சையாக நடந்தது. கற்பனின் ஆத்மா சாந்தி அடைந்தது போல ஒரு தென்றல் அந்த வீட்டை சுற்றியது.
திருமணம் முடிந்து சில மாதங்கள் ஓடியிருந்தன. வெற்றிவேல் இப்பொழுது முழு நேர விவசாயியாக மாறியிருந்தான். நிலத்தில் வேலை முடிந்து அவன் வீடு திரும்பும் போதும் வாசலிலேயே கயல் அவனுக்காக காத்திருப்பாள். அன்று மாலை வெற்றிவேல் களைப்பாக வந்தபோது கயல் அவனுக்கு பிடித்த இஞ்சி டீயுடன் திண்ணையில் அமர்ந்திருந்தாள். வெற்றி, ஏன் இவ்வளவு நேரம்? வெயில் வேற அதிகமா இருக்கு, முகம் எல்லாம் கருத்து போச்சு பாருங்க என்று சொல்லிக்கொண்டே தன் முந்தானையால் அவன் நெற்றி வேர்வையை துடைத்தாள் கயல். வெற்றிவேல் அவளது கைகளை பிடித்து கொண்டான். இந்த ஒரு நொடிக்காக தான் கயலு பகல் முழுக்க அந்த வெயில்ல உழைக்கிறேன். நீ இப்படி துடைக்கும் போது எல்லா களைப்பும் எங்க போகுதுன்னே தெரியல என்று சொல்லி அவளது உள்ளங்கையில் மென்மையாக முத்தமிட்டான். சும்மா கொஞ்சாதீங்க, போய் குளிச்சுட்டு வாங்க என்று கயல் செல்லமாக அவனை கடிந்து கொண்டாள். குளிக்க போறேன், ஆனா எனக்கு ஒரு உதவி வேணும். அந்த பழைய கிணற்றடியில தண்ணீர் இறக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, நீ கூட வரியா என்று அவன் கண்ணடித்தான். இருவரும் தோட்டத்து பக்கம் சென்றனர். கிணற்றடியில் நிலவொளியில் மெல்ல படர தொடங்கியிருந்தது. வெற்றிவேல் தண்ணீரை இறக்க கயல் அவனுக்கு உதவி செய்தாள். ஒரு கட்டத்தில் வெற்றிவேல் வேண்டுமென்றே அவள் மீது தண்ணீரை தெளிக்க இருவருக்கும் இடையே ஒரு அழகான நீர் விளையாட்டு தொடங்கியது. அந்த தோட்டம் முழுவதும் அவர்களின் சிரிப்பொலி நிறைந்திருந்தது. சில வாரங்களுக்கு பிறகு ஒரு காலை வேளையில் கயல் வழக்கத்திற்கு மாறாக அதிக சோர்வாக காணப்பட்டாள். சமையலறையில் தாளிக்கும் வாசனை வந்தாலே அவளுக்கு ஒருவித மயக்கம் வந்தது. வெற்றிவேல் பதறி அடித்துக்கொண்டு ஓடி வந்தான். கயலு, என்னாச்சு? உடம்பு என்னமோ பண்ணுதா? டாக்டர் கிட்ட போலாமா? கயல் வெக்கத்துடன் குனிந்து கொண்டாள். டாக்டர் கிட்ட போக வேண்டாங்க, நாச்சி அம்மா கிட்ட பேசினேன். அவங்க சொன்னது பார்த்தா நாம இன்னும் சில மாசத்துல 3 பேரை ஆக போறோம்னு தோணுது என்று மெல்லிய குரலில் சொன்னாள். வெற்றிவேலின் கண்களில் ஆனந்த கண்ணீர் துளித்தது. அவன் அப்படியே அவளை தூக்கி சுற்றினான். நிஜமாவா கயலு? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் வாழ்க்கையில இவ்வளோ பெரிய சந்தோஷத்தை நீ கொடுத்திருக்க என்று அவளது நெற்றியில் நீண்ட முத்தமிட்டான். விடுங்க வெற்றி, யாராவது பார்த்துட போறாங்க என்று அவள் சினுங்கினாள். பார்க்கட்டுமே, என் பொண்டாட்டிய நான் கொஞ்சுறதுல யாருக்கு என்ன என்று சொல்லி அவளை இன்னும் நெருக்கமாக அணைத்து கொண்டான்.